அஃபீஃப்க்கு இன்றைக்கி என்ன லஞ்ச் பேக் பண்ணேன்னு வாங்க பார்த்துடலாம். இன்றைக்கி அஃபீஃப்க்கு வந்து ஒரு ஹெல்த்தியான லஞ்ச் தான் பேக் பண்ணியிருக்கேன். இது தக்காளி சாதம் தான் பேக் பண்ணியிருக்கேன். தக்காளி சாதத்தில் என்ன ஹெல்த்தின்னு தானே பார்க்குறீங்க. வெறும் தக்காளி சாதம் இல்லை, அதில் வந்து நான் கேரட்டை ஒளிச்சு போட்டு பண்ணியிருக்கேன். அதை இப்படியெல்லாம் ஒளிச்சு வச்சு கொடுத்தாதான் அவன் சாப்பிடுவான். அந்த கேரட்டுக்கு கலர் ரைஸும் இருக்கிறனால கேரட் போட்டிருக்கிறது உள்ளே தெரியாது. அதனால் அப்படியெல்லாம் வச்சு கொடுத்தாச்சு. அது கூட ஒரு பாயில்டு எக்கு. அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸுக்கு வந்து அதுலேயும் ஒரு இது பண்ணியிருக்கு. என்னென்னா, நைட்டே வந்து கொண்டக்கடலையே ஊற போட்டிருந்தேன். கொண்டக்கடலையே ஊற போட்டு காலையில் அதை வந்து ஒன்றும் பாதியமாக அரைச்சி உள்ளி தக்கா உள்ளி பச்சை மிளகா கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு வடை மாதிரி தட்டி கொடுத்துட்டேன். இதில் நம்ம பருப்பு வடை மாதிரியே இருக்கும், கொண்டக்கடலை அப்படின்னு தெரியாது. நார்மலாக கொண்டக்கடலையெல்லாம் கறி வச்சோ இல்லை சும்மா பாயில் பண்ணி கொடுத்தா சாப்பிடவே மாட்டான். ஸ்நாக்ஸுக்கெல்லாம் அதை கொடுத்து விட்டேன்னா அப்படியே திரும்ப வரும். அதாவது முழு கொண்டக்கடலை. இப்படி பண்ணும்போது வடையாக இருக்கனால சரி சாப்பிட்ருவான்னு நம்பிக்கை. பார்ப்போம்.